அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமாக்ரசி செப்டம்பர் 15, 21 வாரத்துக்கான தலையங்கம். இது பிரதமருடைய மணிப்பூர் விசிட் சம்பந்தமாக. அதை பற்றி தலையங்கத்தினுடைய தலைப்பு குறிப்பிடும்போது அக்கறை ஜீரோ, வெறும் வாய்ச்சவடால் அப்படிங்கிற சென்ஸில் தான் பிரதமருடைய மணிப்பூர் விசிட் என்பது அமைந்திருந்தது அப்படிங்கிறது தான் தலையங்கத்தில் வரக்கூடிய விஷயம். சமீபத்தில் பிரதமர் மணிப்பூருக்கு போனாருங்கிறது நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட அது பற்றி எரிந்து 28 மாதங்கள் கழித்து 864 நாட்கள் கழித்து தான் பிரதமர் அங்கே போயிருக்கிறார். குறிப்பாக அங்கே நடந்த இன மோதல்கள், அதுக்கு வேற சில காரணங்கள் இருந்தாலும் அடிப்படையில் பைரேன் சிங் தலைமையிலான பிஜேபி மாநில அரசாங்கத்தினுடைய ஆத்திரமூட்டல்கள், மதச்சாயம் பூசுவது, அப்படியான பல பல நடவடிக்கைகள் அதுக்கு பின்புலமாக காரணமாக அமைந்திருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, சுத்தமாக மணிப்பூரில் இருக்கக்கூடிய இரண்டு தரப்புக்குமே இந்த அரசாங்கத்தின் மீதான நம்பகத்தன்மைங்கிறது போயிடுச்சு. ஏதாவது ஒரு கட்டத்தில் போய் இழந்த நம்பகத்தன்மையை மீண்டும் பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு அரசியல் நோக்கத்தோடு தான் பிரதமர் அங்கே போயிருக்காருங்கிறத சொல்ல முடியும். ஒரு நீண்ட காலம் அங்கே முதலமைச்சரை முதல்ல பதவி விலகச் செய்யுங்கள், அவர் ராஜினாமா பண்ணாரு அல்லது அவர் நீக்கப்பட்டார்னா ஓரளவுக்கு அங்கே இருதரப்பும் ஒரு நம்பிக்கையோட பேச்சுவார்த்தைக்கு முன்னுக்கு வருவாங்கன்னு சொல்லி பலமுறை சொன்னோம். ஒரு நீண்ட காலம் பிடிவாதமாக அந்த மாநில முதலமைச்சர் பைரேன் சிங்கை பதவி விலக இவர்கள் வைக்கவில்லை. அதெல்லாம் பிரச்சனையினுடைய தீவிரத்தை அதிகப்படுத்தியதுங்கிறத பார்க்கணும். அப்புறம் ஒரு கட்டத்தில் தான் அவர் பதவி விலகி குடியரசுத் தலைவருடைய ஆட்சிங்கிறது அமலுக்கு வந்தது. ஸோ பிரதமர் இவ்வளோ லேட்டாக போகிறதுக்கு முன்னால் 2.25 வருஷம் போகிறதுக்கு முன்னால் அங்கே பயங்கரமாக ரத்த ஆறு ஓடிடுச்சு. 260 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. பெண்கள் கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். எப்படி அவர்கள் பரேட் பண்ணப்பட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோவில் பார்த்து நம்மெல்லாம் கொதிச்சு போனோம். பலருடைய வாழ்வாதாரம்ங்கிறது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு 60,000 பேர் குடியிருந்த வீடுகளில் இருக்க முடியாதுங்கிற நிலைமையில வீட்டை விட்டு வெளியேறுகிற சூழல் என்பது ஏற்பட்டிருக்கு. இப்படி வெளியேறினவங்களையெல்லாம் அங்கே ரிலீஃப் கேம்ப்னு ஒன்று வச்சுருக்காங்க, நிவாரண முகாம்னு. அதில் என்ன நிவாரணம்னு தெரில. ரொம்ப மோசமான மனிதர்கள் வாழ தகுதியற்ற நிலைமையில தான் அவங்க பூரா அந்த முகாமில் இருக்காங்க. இந்த இனக்குழுக்கள் மெய்ட்டை, குக்கி இந்த இரு பிரிவினருக்கும் இடையில நம்மளால சரி பண்ணவே முடியாத அளவுக்கு சிக்கல்கள் ரொம்ப அதிகமாயிடுச்சு இந்த காலகட்டத்தில். இதுதான் ஒரு 28 மாதம் கழித்து பிரதமர் போவதற்கு முன்னால் நடந்திருக்கக்கூடிய மோசமான விஷயங்கள். 2017 இதே மோடி அவர்கள் மணிப்பூர்ல காங்கிரஸ் அரசு இருந்தபோது ஒரு உரத்த பிரகடனம் ஒன்று பண்ணாரு. இந்த மணிப்பூரில் அமைதியை கொண்டு வர வக்கற்றவர்கள் ஆட்சி நடத்துவதற்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி காங்கிரஸை கடுமையாக விமர்சனம் பண்ணாரு. ஆனா இவங்க ஆட்சி வந்ததுக்கு பிறகு, இந்த டபுள் என்ஜின் சர்க்கார் வந்ததுக்கு பிறகு என்ன நடந்தது? நிலைமை வந்து ஏற்கனவே இருந்ததை விட படுமோசமாக போய்விட்டது. அதனால 2017 அவர் அடித்த வாய்ச்சவடால் வந்து எவ்வளவு வெற்றானது அப்படிங்கிறது இப்ப நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தா நம்மால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பிஜேபி ஆட்சிக்கு போனதுக்கு பிறகுதான் ஏற்கனவே இன மோதல்கள் இருந்தது. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அமைதி பூங்காவா மணிப்பூர் இருந்தது நம்ம சொல்ல வரல, பிரச்சனைகள் இருந்தது. ஆனா இந்த பிஜேபி அரசாங்கம் போய் பண்ண அந்த ரகளைகள் வந்து இன்னும் கூடுதல். மதச்சாயம் பூசுவது, ஏதாவது ஒரு வாக்குறுதியை கொடுப்பது, கலகமூட்டுவது, பிரச்சனைகளை உருவாக்குவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க போனதுக்கு பிறகு பண்ணினாங்க. அதனால ஏற்கனவே இன மோதலாக இருந்தது. இவங்க ஆட்சியில கிட்டத்தட்ட ஒரு உள்நாட்டு யுத்தம், சிவில் வார் அப்படிங்கிற அளவுக்கு நிலைமை தரிகட்டு போனது. இவ்வளவு நடக்கும்போது, அந்த மணிப்பூர் பற்றி எரியும் போது பிரதமர் மௌனம் காத்தார், செயல்பட மறுத்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து நிராகரிக்கவே முடியாது, பார்க்காம இருக்க முடியாது. ரோம் பற்றி எரியும் போது நீரோ மன்னன் ஃபிடில் வாசித்து கொண்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதான் மணிப்பூர் விஷயத்துல பிரதமரும் செய்தார் அப்படிங்கிறத சொல்ல வேண்டியிருக்கு. இது வந்து நம்ம கற்பனையில இருந்தெல்லாம் சொல்லலை. ஏன்னா பிரதமர் அங்கே விசிட் போகும்போது மணிப்பூர்ல மக்கள் அதை எப்படி ரிசீவ் பண்ணாங்கன்னு பார்த்தாலே வந்து இந்த தலையங்கத்தில் சொல்ற விஷயங்கள் கரெக்டுங்கிறது தெரியும். எங்கேயும் ஒரு உற்சாகம் இல்லை, எங்கேயும் ஆதரவு இல்லை, எங்கேயும் கூட்டமும் கிடையாது. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது பள்ளிக்கூட குழந்தைகளை கட்டாயப்படுத்தி பிரதமர் கூட்டத்துக்கு உட்கார வைத்தது அப்படிங்கிறத தவிர பெருசா அங்க ஜனங்க மத்தியில ஒரு தன்னார்வத்தோட வரல. மாநில தலைநகர் இம்பால், அதுலயும் இதான் நிலைமை. சூரா சந்திரபூர் அப்படிங்கிற இடத்துலையும் ஒரு பிரதமர் போன போது பெருசா கூட்டம் ஒன்றும் வரல. எல்லார் மனசுலையும் என்ன கேள்வி, இத்தனை நாள் பிரதமர் எங்க போயிருந்தார்? வீடுகளும் நிறுவனங்களும் பற்றி எரியும் போது, பெண்கள் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படும் போது, மக்கள் கொல்லப்படும் போது பிரதமர் என்ன செய்து கொண்டிருந்தார், எங்கே போயிருந்தார் அப்படிங்கிற கேள்விதான் அங்க வந்து மக்கள் மனசுல முக்கியமான கேள்வியாக முன்னுக்கு வந்துகிட்டு இருக்கு. அதனால இவங்க ஆட்சியில இவங்களால அமைதியையும் உத்தரவாதப்படுத்த முடியல, இந்த வன்முறையில ஈடுபட்டவர்கள் மேல சட்ட ரீதியான முறையான நடவடிக்கை அப்படிங்கிறதையும் அவங்களால கொண்டு வர முடியலை. இந்த மாநிலத்தை முன்னேற்றுவதற்காக அமித்ஷா வந்து 2023 சில வாக்குறுதிகள்ங்கிறது கொடுத்திருந்தார். அதாவது ஹெல்த் கேர் நாங்கள் கவனிப்போம், ஹவுசிங் நாங்கள் கவனிப்போம், எஜுகேஷன் நாங்கள் கவனிப்போம் அப்படின்லாம் அவர் சொன்னார். அது எதுவும் நடக்கலை. இன்னைக்கு என்ன சுச்சுவேஷன்னா, மருந்து பொருட்கள் கிடைக்காததால், உணவுப் பொருட்கள் கிடைக்காததால் மக்களில் ஒரு பகுதி செத்து மடிகிறது அப்படிங்கிற செய்தி அங்கிருந்து தான் வருது. மருத்துவமனைகளுக்கு போய் வருவதற்கான ஆக்சஸ் கூட, அதுக்கான வழி கூட இல்லை அப்படிங்கிற தகவல் வருது. அதை விட பயங்கரம் என்னன்னா, இந்த நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பவர்களில் ஒரு சிலர் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள், தற்கொலைக்கு தள்ளப்படுகிறார்கள் விரக்தியின் காரணமாக, தீர்வு கிடைக்காததுனால அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அங்கிருந்து வருது. பிரதமர் இவ்வளோ லேட்டாக அங்கே போனாரே, 60,000 பேருக்கு மேலே வந்து ரிலீஃப் கேம்ப்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஒரு ரிலீஃப் கேம்புக்கு போனாரா? அங்கே இருக்கக்கூடியவங்க என்ன மாதிரியான நிலைமையில வாழ்க்கை நடத்துகிறார்கள் அப்படிங்கிறத பார்த்தாரா? அந்த பக்கமே அவர் வந்து தலை வச்சு படுக்கலை. அங்கே போய் அவர் பேசின பேச்சுக்களை எல்லாம் கூட பாருங்க. ரியல் இஷ்யூஸ் என்று சொல்லக்கூடிய மணிப்பூர்ல இந்த பிரச்சனைக்கு காரணமான அடிப்படையான விஷயங்களை அவர் பேசலை. அமைதியை நிலைநாட்ட, இயல்பு நிலை, சகஜ நிலையை திரும்ப கொண்டு வர என்ன செய்யலாம் அப்படின்னு ஒத்த ஆலோசனை கூட தீர்வை நோக்கி அவர் வந்து முன்வைக்கல. ஆயுதம் தாங்கிய குழுக்கள்லாம் ஃப்ரீயா நடமாடிக்கிட்டு இருக்கு. அவங்களையெல்லாம் கட்டுப்படுத்துவது, ஆயுதங்களை திரும்ப பெறுவது, அதெல்லாம் எதுவும் நடக்கலை. இன்னும் சொல்ல போனா அரசாங்கத்தினுடைய ஆயுத கிடங்குகள்ல இருந்து ஆயுதங்களை பல பேர் எடுத்து வச்சுக்கிட்டு கேங்ஸ் இருக்கு. அவங்க மேலேயும் இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்து அந்த ஆயுதங்களை திரும்ப அரசனுடைய ஆயுத கிடங்குகளுக்கு கொண்டு போவது அப்படிங்கிறதும் நடக்கலை. அப்போ ஒட்டுமொத்தமா மணிப்பூரை இவங்க எப்படி பார்க்குறாங்க? சங் பரிவாரத்துடைய பரிசோதனை கூடமாக மணிப்பூரை பார்க்கிறார்கள். நீங்க வடகிழக்கு மாநிலங்கள்ல எங்கெல்லாம் வந்து சங் பரிவாரம் பிஜேபி உள்ளே நுழைந்ததோ அங்கெல்லாம் வந்து மதத்தின் அடிப்படையில் பிளவுபடுத்தும் அஜெண்டா, டிவைசிவ் அஜெண்டா, அதைத்தான் அவங்க வந்து முழுக்க கொண்டு போனாங்க. ஒரு 2-3 மாநிலங்களை கூட உதாரணத்துக்கு பார்ப்போம். அஸ்ஸாம் எடுத்துக்கங்க. அஸ்ஸாமினுடைய முதலமைச்சர் வாயை திறந்து பேசினாலே சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக விஷம் தோய்ந்த வெறுப்பு அரசியலை தொடர்ச்சியாக அவர் முன்வைத்து கொண்டிருக்கிறார். இதனால வந்து தூண்டப்பட்டு சங் பரிவாரத்தை சேர்ந்த குண்டர்கள் வந்து சிறுபான்மை மக்கள் மேல தாக்குதல் நடத்துவது, குடியிருக்கக்கூடிய இடத்தை விட்டு அவங்கள வந்து வெளியேற்றுவது, பங்களாதேஷ் பார்டருக்குள்ள அவங்கள கொண்டு போய் தள்ளி விடுவது, இது வந்து சங் பரிவாரம் மட்டும் இல்லை, அரசாங்கத்தினுடைய ஆசி பெற்று ஸ்டேட் வயலன்ஸ், அரசு வன்முறையே கூட இவர்கள் மீது நடக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால சிறுபான்மை மக்கள் மத்தியில், இப்படி ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலிருந்து இந்த அரசுக்கு எதிராக பயங்கரமாக எல்லா இடங்கள்லையும் எதிர்ப்புங்கிறது வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால இது முழுக்க முழுக்க அஸ்ஸாமில் இந்த நிலைமை, கிட்டத்தட்ட இந்த நிலைமை தான் திரிபுராவிலையும் நடக்குது. மிசோரம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து வன பாதுகாப்பு திருத்த சட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இதன் மூலமாக என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்றிய அரசுக்கு வந்து அளவு கடந்த அதிகாரம்ங்கிறது கொடுக்கப்படுது. எதுக்கான அதிகாரம் அப்படின்னு சொன்னால், நிலங்களை கையகப்படுத்துவதற்கு, பல்வேறு திட்டங்கள் அடிப்படையில் நிலங்களை கையகப்படுத்துவதற்கு வானளாவிய அதிகாரம்ங்கிறது ஒன்றிய அரசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சர்வதேச எல்லையை சுற்றி ஒரு 100 கிலோமீட்டர் தேசத்தினுடைய பாதுகாப்புக்காக வேணும்னாலும் அரசாங்கம் எடுத்துக்கலாம். தேசிய நலன் கருதி ஏதாவது ப்ராஜெக்ட்னாலும் அவங்க வந்து எடுத்துக்கலாம். அந்த பகுதி முழுக்க ஒன்றிய அரசனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள சும்மா தேசிய நலன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அப்ப இது வந்து அரசமைப்பு சட்டத்தினுடைய பல்வேறு பிரிவுகள் அடிப்படையில எதுக்கு முரண்பாடா வந்து நிக்குதுன்னா, அங்கெல்லாம் வந்து ஆட்டானமஸ் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் இருக்கு, சுய அதிகாரம் பெற்ற மாவட்ட கவுன்சில்கள் இருக்கு. அவங்களுக்கு சில அதிகாரம் அரசமைப்பு சட்டம் சொல்லி இருக்கு. இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திருத்த சட்டம்ங்கிறது அந்த ஆட்டானமஸ் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில்களுக்கு அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய பல ஷரத்துகளுக்கு முரணானதாக இருக்கு. அதனால மிசோரத்துல இப்படி பல விஷயங்கள் நம்ம பார்க்க முடியும். அடுத்தது நாகாலாந்து, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை இருக்கும், நம்மளும் வந்து பேப்பர்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல வந்து அமைதி திரும்புவதற்காக ஒரு அக்ரிமெண்ட்டு நடுவுல கையெழுத்தாச்சு. அப்போ மோடி அதை பத்தி என்ன சொன்னாருன்னா, ஓ வரலாற்று சிறப்பு மிக்கது அப்படின்னாரு. இது கையெழுத்தானது 2015, இப்போ 10 வருஷம் ஆகிப்போச்சு. அந்த அக்ரிமெண்ட்டை ஃபாலோ அப் பண்றதுக்கு எந்த விதமான ஏற்பாடும் கிடையாது. இப்படியே விட்டா என்னாகும், ஆயுதங்களை ஓரளவு கீழே போட்டிருக்கக்கூடிய ஆட்கள் நாகாலாண்டில் மறுபடியும் ஆயுதங்களை எடுத்தால் இது அந்த பிரதேசத்துக்கே மிகப்பெரிய சிக்கலை உருவாக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால இந்த வடகிழக்கு பிரதேசம் எப்பவுமே ஃப்ராஜைலாக தான் இருக்கும், ரொம்ப அப்படியே தொட்டா உதிர்றா மாதிரி தான் இருக்கும். அப்போ அதை வந்து ஒழுங்காக நிர்வாகம் செய்வது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுவது, இப்படி எதுவுமே இல்லாமல் தான் தோன்றித்தனமாக இப்படியெல்லாம் செய்து அந்த பிரதேசத்தை மிகப்பெரிய அளவு சீர்குலைத்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க வந்து கார்ப்பரேட் ஆதரவு கொள்கைகள் வச்சிருக்காங்க, நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். இந்த வடகிழக்கு மாநிலங்கள் மணிப்பூர் உட்பட அங்கே இருக்கக்கூடிய காடுகள், நிலங்கள், அதே போல கனிம வளங்கள் இதெல்லாம் அடங்கி இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஏக்கரா நிலங்கள், இதையெல்லாம் வந்து கார்பரேட்டுகளுக்கு வெவ்வேறு பேர்ல தாரை வார்க்கக்கூடிய முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அதனால மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் அமைதி திரும்புவதற்கான உடனடியான நடவடிக்கைகள், மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கான முயற்சி, அந்த பகுதியில் இராணுவத்தினுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்குது. அந்த இராணுவத்தினுடைய நடமாட்டத்தை குறைத்து மக்களுக்கு ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை வரக்கூடிய அளவுக்கான ஏற்பாடுகள், அதே போல இதில் பங்குதாரர்களாக இருக்கக்கூடிய அனைத்து பகுதியினரோடும் அரசு அவர்களை அழைத்து பேசுவது, குற்றச் செயல்கள் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுப்பது, இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு காம்பினேஷனாக ஒரு அரசியல் தீர்வை நோக்கி இவர்கள் போகும்போதுதான் நிலைமை ஓரளவு கட்டுக்குள்ள வரும். ஆனால் பிஜேபி அரசாங்கம் மத்தியிலும் சரி மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சிங்கிற முறையில் அவங்க தான் இருக்காங்க. அதனால் ரெண்டு சைடும் பெருசாக இது சம்பந்தமாக எதுவும் இல்லை. அதனால் மக்களுடைய ஒன்றுபட்ட குரல்கள் வந்து இதில் முக்கியம். ஏதோ தொலை தூரத்தில் இருக்கிற வடகிழக்கு மாநிலம்னு பார்க்க முடியாது. இந்தியாவினுடைய பகுதிங்கிற அடிப்படையில் அங்கே நடக்கக்கூடிய இந்த மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ், நிகழ்ச்சி போக்குகள் குறித்து நாம் கவலைப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த தலையங்கம் அழுத்தமாக முன்வைக்கிறது.